நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அடுத்த வீடியோ வந்து வாள் தளபதி. நேற்று நம்ம வாள் அரசி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம வாள் தளபதி பார்க்கலாம். வாள் தளபதி பார்த்திங்கன்னா என்ன, ரைடர் ஒயிட்டில் வாள் தளபதி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. புதுசாக வந்தவங்க என்னுடைய சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். என்னுடைய வெப்சைட் tamiltarotonline.com, அதுக்கு போய் பாருங்கள். ஸோ தினசரி நான் ஒரு வீடியோ போடுறது உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம ரைடர் ஒயிட் கார்டில் வாள் தளபதி என்ன விளக்கங்கிறத பார்க்கலாம். திடீர் அதனுடைய கீவேர்ட்ஸ் வந்து வாள் தளபதியுடைய கீவேர்ட்ஸ் வந்து ரைடர் ஒயிட்டில் திடீர் நடவடிக்கை, அதிரடி, வேகம், முன்னோக்கி சிந்தனை, ஆலோசகர், கோபம், வீரம், இராணுவம், நல்லுறவு, பகுத்தறிவு. நல்ல எண்ணமுள்ள ஆணோ பெண்ணோ வாழ்க்கைக்கு உதவுகிறார்கள் என்பதை சித்திரச்சீட்டின் மூலம் அறியவும். திடீர் நடவடிக்கைகள், அதிரடி செயல்கள், வேகமான செயல்பாடுகள் இவருடைய தன்மையாகும். மத்திய வயதை தாண்டிய யோகம் உண்டாகும். எனவே ஆரம்ப வயதில் திட்டங்களிலும் செயல்களிலும் நிதானம் தேவை. எதிர்பாராத நன்மை, நற்செய்தி, அதிரடி மாற்றம் உண்டாதல் போன்றவை ஏற்படும். வளமான முன்னேற்றம் ஏற்படும் காலம் இது. எனவே படிப்படியான முன்னேற்றம் நிச்சயம். கோபக்காரனான இவர்கள் முன்னோக்கி சிந்தனையால் எதையும் எதிர்த்து போராடி வெற்றி பெறுவர். ஆனால் இவர்கள் எதையும் பிறரிடம் கலந்து ஆலோசித்தலே நலமாகும். இவ்வளவு இந்த வாள் தளபதியுடைய விளக்கம். நாளைக்கு அடுத்த ரைடர் ஒயிட் கார்டை பற்றி பார்க்கலாம். ஸோ சனி ஞாயிறில் நம்ம பழங்குடியினர் பார்க்குறோம். திங்கள் டு வெள்ளி நம்ம ரைடர் ஒயிட்டோட பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. சரி, இன்றைக்கி வந்து நேற்று, ஆமாம், இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை. சரிங்களா? நாளைக்கு திருப்பி ரைடர் ஒயிட்டோட பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி பழங்குடியினர் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.